பெருமதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நம் வாழ்க்கை பிறர் கையிலே என்று பேசுவதற்கு மிகச்சரியான இடம் இந்த Nandhavanam.
ஓ,
கடமைகளை எல்லாம் முடித்துவிட்ட மூத்தோர்கள், என் பொழுதை உனக்கு தருகிறேன், உனக்கு ஆறுதலாக நான் இருக்கிறேன், எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம் என்று பிறரின் வாழ்க்கையிலே அக்கறை செலுத்துகிற ஒரு அருமையான இடத்திலே நின்று கொண்டு உன் வாழ்க்கை உன் கையிலேன்னு எப்படி பேசுனாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு. இதுல Deivanai அக்கா சொன்னாங்க, குழந்தை பிறந்த பிறகும் Anugraha மேடை ஏறி பேசுறாங்கன்னா அதற்கு காரணம் அவங்களுடைய தன்னம்பிக்கை அப்படின்னு சொன்னாங்க. நீ போயிட்டு வாமா, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீ எங்க அம்மா கை கொடுக்கலன்னா உன்னை நேரத்துக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுடுறேன்னு என் கணவர் கை கொடுக்கலைன்னா நான் கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு வீட்டில் உட்கார வேண்டியது.
இல்லை, இப்போ பெத்த தாயும் தாலி கட்டின கணவனும் பிறர் லிஸ்டில் வருவாங்களா? இல்லை, ஒரு சின்ன நுணுக்கம் இருக்குது.
Maathu ஐயா சொன்ன தத்துவத்தின் அடிப்படையில பார்த்தா பிறர் லிஸ்ட்ல தானே வராங்க.
என்ன என்ன ஓ, தத்துவார்த்தமாக பார்த்தா பிறர் தான். பிறர்னு நினச்சா தான் நிம்மதியாக இருக்க முடியும். சரி.
நாயகன் மேலிருந்து நூலினை ஆட்டுகின்றான், நாமெல்லாம் பொம்மை என்று நாடகம் காட்டுகின்றான், காவியம் போல் ஒரு காதலை தீட்டுவான், காரணம் ஏதுமின்றி காட்சியை மாற்றுவான் பார் வாலிப கவிஞர் வாலி. பெரியவங்கள்ட்ட போய் தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஏதோ இருக்கம்மா, நம்ம கையில என்ன இருக்கு, எல்லாம் மேல இருக்கிறவன் கையில தான் இருக்குன்னு சொல்லுவான்.
அப்போ கடவுளும் பிறர் தான்.
அப்படி பிறர், அதுவும் அதே தத்துவார்த்தத்தின் அடிப்படையில் கடவுளும் பிறர்.
சரி, அதாவது Maathu கெடுத்த கெடுப்பு இது. அவர் தத்துவார்த்தமாக போனதுனால எல்லாமே இப்போ தத்துவார்த்தமாக ஆகிட்டு இருக்கு. கடவுளும் வேற. சரி, அப்போ கடவுளோடு ஐக்கியமாவது அது தத்துவார்த்தம். சரி,
பிள்ளைகளோட வளர்ச்சி பெத்தவங்க கையில இருக்கு, பெத்தவங்களோட மகிழ்ச்சி பிள்ளைகள் கையில இருக்கு, மனைவியோட மகிழ்ச்சி கணவன் கையில இருக்கு, கணவனோட நிம்மதி மனைவி கையில இருக்கு.
ம், பார்த்தீங்களா அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? ஏங்க நுண்மையாக கவனிச்சிங்களா? மனைவியோட மகிழ்ச்சி கணவன் கையில் இருக்குது. கணவனோட மகிழ்ச்சின்னு சொல்லலை, கணவனோட நிம்மதி மனைவி கையில் இருக்கு.
சில நேரங்கள்ல உண்மையை பேசிடணுங்க ஐயா.
உண்மைமா, உண்மைமா, நீங்கள் சொல்கிறது உண்மைமா. அவன் அவன் நிம்மதி இல்லாமல் ஏன் தவிக்கிறான்னு
முதலாளியினுடைய முன்னேற்றம் தொழிலாளர்கள் கையில இருக்கு, தொழிலாளர்களினுடைய வளர்ச்சி முதலாளியின் கையில இருக்கு. இப்படி ஒருத்தரோட குடுமி இன்னொருத்தர் கையில இருக்கிற மாதிரி தான் ஆண்டவனே இந்த உலகத்தை படைச்சிருக்கார்.
படைச்சிருக்கான், அவ்வளோதான்.
நம்மளோட சிஸ்டமே அப்படித்தான். காலையில எந்திரிச்சு டிவியை ஆன் பண்ணா எல்லா டிவிலையும் ஒரு ஜோசியர் வருவார். இன்னைக்கு இந்த ராசிக்கு நாள் நல்லா இருக்கும்ப, சிலருக்கு சந்திராஷ்டமம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாள்னா அது காலையில குடிக்கிற காஃபியை பொறுத்து தான் அமையுது.
ஓ,
காலையில 6 மணிக்கோ 7 மணிக்கோ போய் கதவை திறந்தா வாசல்ல பால் பாக்கெட் தொங்கணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு மூட் அவுட் ஆயிரும். நாளும் கோளும் நல்ல காஃபியில தான் இருக்கு. 2 வாரத்துக்கு முன்னால சென்னையில பயங்கர மழை, ஒரே வெள்ளம், வீட்டை சுத்தி தண்ணி.
மழை.
20 ரூபாய் பால் பாக்கெட்டுக்காக 20 மணி நேரம் காத்திருந்தோம். யாரோ ஒரு புண்ணியவான் பால் பாக்கெட்டையும் பிரெட் பாக்கெட்டையும் கொடுத்துட்டு போனார். கரண்டே இல்லாத வீடுகளை கூட பிரகாசமாக்கியது அந்த கைகள் தானே. Deivanai அக்கா பேசும்போது சொன்னார், நமக்கு பசிச்சா நாம தானே உணவு சாப்பிடணும். சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி, தூத்துக்குடியிலையும் நல்ல மழை வெள்ளம். ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அந்த வழியா போன ஒரு ரயில் அங்கேயே நின்னுருச்சு. கிட்டத்தட்ட 1000 பயணிகள் அந்த ரயில்ல இருக்காங்க. அந்த ஊர் ரொம்ப சின்ன ஊர், மொத்தமே 50 குடும்பம் தான். அந்த 50 குடும்பமும் என்ன சொல்லுச்சு தெரியுமா? எங்களுக்கு அரிசி பருப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, தண்ணிய குடிச்சிட்டு நாங்க படுத்துக்கிறோம், நீங்க எங்களோட விருந்தாளி, நல்லா சாப்பிட்டு போங்கன்னு வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன பாத்திரங்களை வைத்துக்கொண்டு 1000 பேருக்கு சமைச்சு போட்டிருக்காங்கன்னா, நம் வாழ்க்கை பிறர் கையில் என்பதை தாண்டி பிறரினுடைய வாழ்க்கை நம் கையில்ங்கிற பொறுப்போடு செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? மகாகவி பாரதின்னு சொன்னாலே பெண் விடுதலை பாடல்கள் நம் நினைவுக்கு வரும்.
ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடின்னு பாடியவன் மகாகவி பாரதி. நிறைய பாடல்களை பாடிக்கொண்டிருந்த அந்த மகாகவி நிவேதிதா தேவி கேட்ட ஒரு கேள்விக்கு பிறகுதான் பெண் விடுதலையை பற்றி பாடத் தொடங்கினார் என்பதை நாம மறக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு சாதாரண கண்டக்டரா இருந்தார்.
ம்
நீ டிக்கெட்டு கிழிச்சா ஸ்டைலா இருக்குடா, பேசுனா ஸ்டைலா இருக்கு, நடந்தா கூட ஸ்டைலா இருக்கு, நீ ஏன் சினிமாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு ரஜினியினுடைய நண்பர் ராஜ் பகதூர் அவர்கள் கேட்ட கேள்விதான் இன்றைக்கு ரஜினிகாந்தை சூப்பர் ஸ்டாராக நாம கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி கண்ணதாசன் அவர்கள் சென்னைக்கு வரும்போது கதை வசனம் எழுதுவதற்காகத்தான் முதன்முறையாக சென்னைக்கு வர வாய்ப்பு தேடி போற இடத்துல கதை வசனம் எழுதலாம் நிறைய பேர் இருக்காங்க, நீ ஏன் பாட்டு எழுதக்கூடாதுன்னு கேட்ட ஒரு குரல் தான் சாதாரண முத்தையாவை கவியரசர் கண்ணதாசனாக உயர்த்தி இருக்குங்கிறதையும் நாம மறக்கக்கூடாது. இதெல்லாம் அக்னி குஞ்சிருக்கிற விளக்குன்னு நாம ஈஸியா சொல்லிடலாம். ஆனா தூண்டுதல் இல்லாமல் அணைந்து போன விளக்குகள் எத்தனை எத்தனைன்னு நினைத்து பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கை பிறர் கையில் எவ்வளவு பத்திரமாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம படிச்சா நமக்கு நல்லது, நாம வேலைக்கு போனா நமக்கு நல்லது அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். ஆனா ஒரு பொண்ணோ பையனோ டாக்டருக்கு படிக்கணும்னு நினைச்சா சமூகம் ஒரு செக் வைக்கும்.
ஓ, செக் வைக்கு.
வாத்தியார் ஆகலான்னு பார்த்தா ஏகப்பட்ட பரீட்சை வைக்குது.
ம்.
ஏதாவது தொழில் தொடங்கலாம்னு பார்த்தா லைசன்ஸ் வாங்குங்குது, அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸை கொண்டு வந்து கண்ணு முன்னால நிறுத்துது. விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம்னு யோசிச்சா பக்கத்து ஊர்க்காரன் தண்ணி விட மாட்டேங்கிறான், போராடுனா ஜெயிலில் போட்டுறாங்க, வானம் பொழியுது பூமி விளையுதுன்னெல்லாம் வசனம் பேச முடியாது. நாம விழுந்து விழுந்து படிச்சு விஏஓ ஆகலாம், தாசில்தார் ஆகலாம், ஐஏஎஸ் கூட ஆகலாம். ஆனா எல்லோருக்கும் தலைமை தாங்குகிற அமைச்சராவோ முதலமைச்சராவோ ஆகணும்னா ஓட்டு போடுற பிறரின் கைகளை நம்பித்தானே இறங்க வேண்டி இருக்கிறது.
சபாஷ் சபாஷ்.
ஒன்றும் இல்லைங்க, நமக்கு ஒரு சோகம், ஒரு கஷ்டம், ஒரு துக்கம், உடனே நம்முடைய மனம் நம் அன்பிற்குரியவர்களைத்தானே தேடுது. நம்முடைய காது அவர்களினுடைய குரலுக்காக ஏங்குகிறது, நம்முடைய கைகள் அவர்களினுடைய கைகளை பற்றி கொள்ள துடிக்கிறது. சரி, அப்படி யாரும் இல்லைன்னா கூட ஒரு நல்ல பாடலிலோ ஒரு நல்ல புத்தகத்திலோ நம்முடைய துக்கத்தை நாம் கரைத்து கொள்கிறோம்னா நம்ம வாழ்க்கை எங்கங்க நம்ம கையில இருக்கு.
நம்ம வாழ்க்கையை அதோட போக்கில் நாம் வாழ்ந்துட முடியுமா? அது அவ்வளோ ஈஸியா? ஒரு காலத்தில் எட்டுக்கல்லு மூக்குத்தி ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ட்ரெண்டுனா எட்டுக்கல்லு மூக்குத்தி தான். எட்டுக்கல்லு பேசரி போட்டால் எடுப்பா இருக்கும் மூக்குன்னு பாட்டு கூட படித்தாங்க. எப்படி ட்ரெண்ட் ஆச்சு? எல்லாரும் கடைக்கு போய் எட்டுக்கல்லு மூக்குத்தி வேணும்னு கேட்டா வாங்கி மாட்டிக்கிட்டாங்க. எட்டுக்கல்லு மூக்குத்தி போட்டிருந்த மாமியை சுற்றி 8 பேர் நிற்பாங்க. அவங்கள பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு நாமளும் வாங்கி போட்டுக்கிட்டோம். இப்பயும் அதே தான். நம்மளை, நம்ம லைஃப் ஸ்டைலை, நம்ம ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது இந்த உலகம்தான். சாப்பிட்ற சாப்பாடு இட்லி தோசையிலேருந்து பீட்சா பர்கர்னு மாறி போச்சு. ஹோட்டலில் சாப்பிட்றதே தப்புன்னு இருந்த காலம் போய் இன்னைக்கு மொத்த குடும்பமும் வீக்கெண்டில் ஹோட்டலில் தான் வந்து குவியுது. சாதாரண நாட்களில் கூட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். இதையெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது, தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. உலகம் போகிற போக்கில் வாழணும். இல்லைனா பல கற்றும் கல்லான் அறிவிலாதான்னு வள்ளுவர் வேற நம்மளை மிரட்டுறார். அப்பெல்லாம் தெரிஞ்சவங்களோட நம்பர் மனப்பாடமாக இருக்கும்.
ம்
கூட்டல் வகுத்தல் பெருக்கல்னு எதை கேட்டாலும் மனக்கணக்கு போட்டு உடனே சொல்லிடுவாங்க.
ம்
ஆனால் இப்பெல்லாம் அப்படி இல்லை. ரொம்ப சிம்பிளாக 46 36 எவ்வளோன்னு கேட்டால் கூட ஃபோனை தேட வேண்டியதாக இருக்கு. இப்படி எந்த ஒரு வேலைக்கும் ஃபோனு லேப்டாப்புன்னு டிஜிட்டல் ஸ்க்ரீனையே நம்பி இருக்கிற நம்முடைய கையில் நம்ம வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்? நம்ம மூளையெல்லாம் சிந்திச்சு எவ்வளவு நாளாகுது. ஒன்றுமில்லை, ஒரு நல்ல நாளில் இலை போட்டு சாப்பிடலாம்னு போகிறது நாம தான். ஆனால் முத வாயை எப்போ எடுத்து வைக்கணும்னு தீர்மானிக்கிறது அந்த காக்கா தானே. நேரத்துக்கு கிளம்புறது என்னமோ நாம தான். ஆனால் முட்டு சந்தில் போய் முட்டிக்காம பத்திரமா கொண்டு வந்து விடுறது கூகுள் மேப் தானே.
ஓ.
கப்பலை இயக்கிறது நாம தான். ஆனா பெரும்பாலும் அதனுடைய திசையை தீர்மானிக்கிறது வீசுகிற காற்று தானே. எவ்வளவுதான் மூச்சு முட்டை நாம பேசினாலும் இந்த பட்டிமன்றத்தினுடைய வெற்றி அவங்க தட்டுற கைத்தட்டல்ல தானுங்க இருக்கு. சமீபத்துல கிரிக்கெட் வேர்ல்ட் கப் மேட்ச் நடந்தது. ஃபைனல்ஸ். இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதிக்கொள்கிறார்கள். அந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருச்சு. ஆஸ்திரேலியா அணியினுடைய கேப்டன் பேட் கமின்ஸ் இந்த வெற்றியினுடைய ரகசியத்தை பற்றி பேசுகிற போது சொன்னார், நாங்க விளையாட போறது இந்திய மண்ணில், இந்திய அணிக்கு எதிராகத்தான் நாங்க விளையாட போறோம். அப்ப ஸ்டேடியம்ல எங்களுக்கு எதிரான குரல் தான் அதிகமாக இருக்கும். அந்த குரலை முதலில் அடக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். அதே மாதிரி செய்தோம், அந்த ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் பயன்படுத்தினோம், வெற்றி பெற்றோம் சொன்னார். அப்ப நம்முடைய வெற்றியோ தோல்வியோ நம்மை ஊக்குவிக்கிற குரலாகவும் இருக்கலாம், எதிர்க்கிற குரலாகவும் இருக்கலாம். ஆனால் நம் வாழ்க்கையினுடைய வெற்றி பிறர் கையில தான் இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு பம்பரம் மாதிரி.
ம்.
அதனுடைய வேகமும் அழகும் சுத்தி விடுகிற கயிறை பொறுத்துத்தான் அமைகிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கை பிறர் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.